Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
சுற்றுச்சூழல் மாசை தடுக்க எலக்ட்ரிக் வாகனங்கள் பயனுள்ளதாக இருப்பதாக காவல் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். கோவை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் தனியார் நிறுவனத்தின் சி எஸ் ஆர் நிதி மூலம் புதிதாக நான்கு பேட்டரி ரோந்து கார்கள் வாங்கப்பட்டுள்ளதை பயன்பாட்டிற்காக காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதுகுறித்து மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கூறுகையில், தமிழக அரசின் அனுமதி பெற்று தனியார் நிறுவன சி எஸ் ஆர் நிதி பங்களிப்புடன் நான்கு பேட்டரி வாகனம் ரோந்து பணிக்காக வாங்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். முதல் முறையாக போக்குவரத்து போலீசாருக்கு ரோந்து பணிக்காக இரண்டு பேட்டரி வாகனங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக கூறிய அவர், இது மாநகர மேற்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் ரோந்து பணிக்கு பயன்படுத்தப்பட உள்ளதாகவும், மேலும் இரண்டு வாகனங்கள் குற்றத்தடுப்பு நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் கோவை மாநகரில் சுற்றுச்சூழல் மாசை தடுக்கும் வகையில் மாநகர போலீசில் பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து வருகிறோம் எனவும், அதன் ஒரு பகுதியாக எலக்ட்ரிக் வாகனங்களை பயன்படுத்தி வருகிறோம் எனவும், அதற்கு இந்த வாகனங்கள் மிகவும் பயனுள்ளதாக இருப்பதாக தெரிவித்தார்.
கோவை மாநகர காவல் துறைக்காக Jos Alukkas corporate social responsibility மூலமாக நான்கு எலக்ட்ரிக்கல் மஹிந்திரா எக்ஸ்யூவி கார்கள் பேட்ரோலிங் பர்பஸுக்காக கொடுத்துருக்குறாங்க. இது சம்பந்தமாக ஏற்கனவே அரசுக்கு அனுமதி கேட்டு ஜிஓ இஷ்யூ பண்ணி அதன் அடிப்படையில் இன்னைக்கு கோவை மாநகர காவல்துறையில் மக்களினுடைய பயன்பாட்டிற்காக இந்த நான்கு ரோந்து வாகனங்களும் பணியில் ஈடுபடுத்தப்பட இருக்கின்றன. இதில் முதல் முறையாக டிராஃபிக் பேட்ரோல்ஸ், ரெண்டு டிராஃபிக் பேட்ரோல்ஸ் வந்து அறிமுகப்படுத்துகிறோம். ஒன்று வந்து வெஸ்ட்டு, அதாவது நம்முடைய நகரத்தில் மேற்கு பகுதியில் உள்ள போக்குவரத்தை சீர் செய்வதற்காக, இன்னொன்று கிழக்கு பகுதி அவினாசி ரோடு, திருச்சி ரோடு பகுதியில். இந்த டிராஃபிக் பேட்ரோல் வந்து நம்முடைய மாநகரத்தில் வளர்ந்து வரக்கூடிய வாகனங்களினுடைய எண்ணிக்கையை மனதில் கொண்டு பொதுமக்கள் சாலைகளில் சீராக பாதுகாப்பாக பயணிப்பதற்காக இந்த போக்குவரத்து ரோந்து பணிக்காக இந்த வாகனங்கள் இன்று ஈடுபடுத்தப்படுகின்றன. அது தவிர இரண்டு வாகனங்கள் கிரைம் கண்ட்ரோலுக்காக பேட்ரோலிங்காக பயன்படுத்தப்படும். இதில் நாலுமே வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள். கோவை மாநகர காவல்துறை சார்பாக ஏற்கனவே கோவை மாநகர காவல்துறையை கார்பன் நியூட்ரல் சிட்டியாக மாற்றுவதற்காக பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து வருகின்றோம். அதின் அதன் ஒரு பகுதியாக இந்த எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் கார்பன் எமிஷன், அதாவது கரியமில வாயு வெளியிடுவதை குறைப்பதற்கு உதவியாக இருக்கும் என்றும் நம்புகிறோம்.
சார், ஒரு கார் மதிப்பு எவ்வளவு சார்?
ஒவ்வொரு மொத்தம் வந்து நாலு கார் சேர்ந்து வந்து அறுபது லட்ச ரூபா மதிப்புள்ள.
சார், அந்த இவி ஆட்டோஸ் அண்ட் then வந்து ரேஸ் கோர்ஸில் பேட்ரோலிங் எல்லாம் கொடுத்தது, அதெல்லாம் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குன்னு சொல்லி போலீஸ்.
எல்லாமே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இ வெஹிக்கிள் வந்து அஹ், நம்ம சின்ன சின்ன சந்துகளில் ரோந்து பணி செய்வதற்காக இ ஆட்டோஸ் வந்து அறிமுகப்படுத்தியிருந்தோம். அது நல்ல பயனுள்ளதாக இருக்குது. அதே போல் ரேஸ் கோர்ஸில் பேட்ரி ஆப்ரேட்டட் இந்த ட்ரை வீலர் மாதிரி ஒரு ரோந்து வாகனம் அறிமுகப்படுத்தியிருந்தோம். அதில் இன்னும் இப்போது மற்ற ஸ்மார்ட் சிட்டி ஏரியாஸ்க்கும் வந்து அதை அஹ், விரிவுபடுத்த இருக்கின்றோம். கூடிய சீக்கிரத்தில் அதுவும் விரிவுபடுத்தப்படும்.